ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வாகன ஓட்டிகளுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். இனிமேல் வாகனங்களை பதிவு செய்ய RTO அலுவலகங்களுக்கு நேரில் செல்ல தேவையில்லை அப்படின்ற ஒரு அதிரடியான புதிய விதிமுறையை இன்று முதல் அறிமுகப்படுத்துகிறாங்க. அது என்னன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ இறுதி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனல் ஒன்றும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ணி கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய பயனுள்ள வீடியோக்களை நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் மொத்தமாக 150 வட்டார போக்குவரத்து அலுவலகங்கள், யூனிட் அலுவலகங்கள் இயங்கி வருது. இதில் டூ வீலர், கார்கள், கனரக வாகனங்கள் உட்பட தினமும் 8000 வாகனங்கள் வர புதிதாக பதிவு செய்யப்படுது. இவற்றில் சொந்த பயன்பாட்டிற்கான வாகனங்கள் மட்டுமே 2000 முதல் 4000 வரை பதிவு செய்யப்பட்டு வருது. புதிய வாகனங்களை பதிவு செய்யும் போது அந்த வாகனத்தை வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு கட்டாயம் கொண்டு வர வேண்டும் என்ற நடைமுறை இதுவரை இருந்து வந்தது. ஆனால் அந்த வாகனத்தின் உரிமையாளரோ அல்லது விற்பனை பிரதிநிதியோ RTO office செல்ல வேண்டிய கட்டாயம் உள்ளது. தற்போது மோட்டார் வாகன புதிய சட்ட திருத்தத்தின்படி சொந்த பயன்பாட்டுக்காக வாங்கக்கூடிய வாகனங்கள் பதிவின் போது அவற்றை வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு கொண்டு வர தேவையில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழகத்தில் இதுவரை அமல்படுத்தப்படாமல் இருந்தது. இது தொடர்பாக ஆட்டோமொபைல் டீலர் சங்கம் தொடர்ந்த வழக்கில் மோட்டார் வாகன புதிய சட்ட திருத்தத்தின்படி சொந்த பயன்பாட்டுக்காக புதிய வாகனங்களை வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு கொண்டு வருவதில் விலக்கு அளிக்க வேண்டும் என அரசுக்கு உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதனால சொந்த பயன்பாட்டிற்காக புதிய வாகனங்களை பதிவு செய்ய வட்டார போக்குவரத்து அலுவலகத்துக்கு கொண்டு வர தேவையில்லை. இந்த புதிய உத்தரவை இன்று முதல் அமல்படுத்த வேண்டும் என அனைத்து வட்டார போக்குவரத்து அலுவலர்களுக்கும் தமிழக போக்குவரத்து துறை ஆணையர் கஜலட்சுமி உத்தரவிட்டிருக்காங்க. இது குறித்து போக்குவரத்து ஆணைய அதிகாரிகள் என்ன சொல்றாங்கன்னா, சொந்த பயன்பாட்டிற்காக வாகனங்களை பதிவு செய்யும் போது சம்பந்தப்பட்ட டீலர்கள் வட்டார போக்குவரத்து அலுவலகங்களுக்கு அவற்றை எடுத்து வருவர். இதற்காக வாடிக்கையாளர்களிடம் தனி கட்டணம் வசூலிப்பர். சொந்த பயன்பாட்டு வாகனங்களில் 70% இருசக்கர வாகனங்களாக இருக்கும். புதிய மோட்டார் வாகன சட்ட திருத்தத்தின்படி பைக், கார் போன்ற சொந்த பயன்பாட்டு வாகனங்களை கொண்டு வர தேவையில்லை. இருப்பினும் வணிக பயன்பாட்டிற்கான வாகன பதிவின் போது கட்டாயம் அந்த வாகனங்களை கொண்டு வர வேண்டும் என தமிழக போக்குவரத்து துறை ஒரு அதிரடியான நடைமுறையை இன்று முதல் அமல்படுத்துகிறாங்க. இந்த நடைமுறையானது தமிழக வாகன ஓட்டிகளுக்கு மிகுந்த பயனுள்ள ஒரு நடைமுறையாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிறைய நபர்கள் வந்து சொந்தமாக ஒரு வாகனத்தை வாங்கின அப்புறம் அதை பதிவு செய்யறதுக்காக RTO office போவாங்க. ஸோ இதனால் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நாள் அப்படின்ற மாதிரி அவங்களோட வேலை நாட்கள் வந்து கெடுது. ஸோ நேரம் அலைச்சல்களும் அதிகமாக இருக்கின்ற காரணத்தை கருத்தில் கொண்டு, ஸோ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா ஒரு 2000லேருந்து 4000 வரைக்கும் ஒரு நாளைக்கு வாகனங்கள் வந்து பதிவாகுகின்ற காரணத்தால், இது நேர இன்மை என்ற காரணத்தால், பொதுமக்கள் வீண் அலைச்சல் என்ற காரணத்தினால இந்த ஒரு சட்ட திருத்தத்தை கொண்டு வராங்க. இது நாடு முழுக்க அமல் இருக்குது. ஆனால் தமிழ்நாட்டில் இன்னும் அமல்படுத்தலை. அதை வந்து உடனடியாக அமல்படுத்த சொல்லி உச்சநீதிமன்றம் இதை வந்து தீர்ப்பு வந்து வழங்கியிருக்காங்க. ஸோ அதனால் இன்று முதல் இந்த புதிய நடைமுறையானது, புதிய ரூல்ஸ் ஆனது அமலுக்கு வருது. ஸோ இதனால் தமிழக மக்களுக்கு மிகுந்த ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த ரூல்ஸ் அமலுக்கு வந்ததால் உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கீழே கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மறக்காம இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஷேர் பண்ணுங்க. இது போல பயனுள்ள வீடியோக்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும்னாக்கா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். அதுவரை மனிதர்களை மதிப்போம், மனித உயிரை காப்போம். நன்றி.